சபரிமலை விவகாரத்தை கேரள மாநில அரசு, இடதுசாரி அரசு கையாண்ட விதம் மிகவும் வெட்கக்கேடானது என்று பிரதமர் narendra modi விமர்சித்துள்ளார்.
கேரள மாநிலத்துக்கு நேற்று பயணம் மேற்கொண்ட பிரதமர் narendra modi கொல்லம் பகுதியில் புதிய புறவழிச்சாலையை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து பாஜக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர், கேரளாவின் பாரம்பரியத்தை நிலைநாட்டும் ஒரே கட்சி பாஜக தான் என்று கூறினார். ஆனால் சபரிமலை விவகாரத்தை மாநிலத்தில் ஆளும் இடதுசாரி அரசு மிகவும் வெட்கக்கேடான முறையில் கையாண்டதாகவும், இந்த அளவுக்கு வெறுப்புடன் கம்யூனிஸ்டுகள் இருப்பார்கள் என்று யாரும் சிந்தித்ததில்லை என்றும் கூறினார்.
Few months, the entire nation has been talking about Sabarimala. The conduct of Kerala's LDF government on the Sabarimala issue will go down in history as one of the most shameful behaviors by any party and government. We knew that the communists do not respect Indian history, culture and spirituality.
ஊழல் மற்றும் இனவாதத்தில் மாநிலத்தில் மாறி மாறி ஆட்சி செய்யும் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணியும் இடதுசாரி முன்னணியும் நாணயத்தின் இரு பக்கங்களைப் போல ஒரே மாதிரி செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
To the corruption and communalism of two alliances, the LDF and UDF. These alliances rotate power between them. In their love for power, they have forgotten to hear the voice of the people.
கேரளாவின் கலாச்சார கட்டமைப்பை சீர்குலைத்தல், அரசியல் வன்முறையை ஏற்படுத்துவது, மாநிலத்தில் இளைஞர் சக்தியை புறக்கணிப்பது ஆகியவற்றில் இரு கட்சிகளும் ஒன்றாகவே இருப்பதாக பிரதமர் குற்றம் சாட்டினார். சபரிமலை விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சி மாறி மாறி பேசி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். நாடாளுமன்றத்தில் ஒன்றை பேசும் காங்கிரஸ் கட்சி பத்தனம்திட்டாவில் வேறு மாதிரியாக பேசுவதாக அவர் தெரிவித்தார். இதேபோல ஒவ்வொரு நாளும் மாறி மாறி பேசுவதாகவும் தங்களது நிலைப்பாட்டை தெளிவாக தெரிவிக்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து திருவனந்தபுரம் சென்ற பிரதமர் பத்மநாபசாமி கோவிலில் வழிபாடு நடத்தினார். மேலும் ஸ்வதேஷ் தர்ஷன் என்ற திட்டத்தையும் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆளுநர் சதாசிவம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதற்கிடையே மோடியின் கருத்துக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ட்விட்டரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெளியிட்டுள்ள பதிவில், சபரிமலை விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தியதற்காக மாநில அரசு மீது குற்றம் சாட்டுவது வெட்கப்படக்கூடியது என்று தெரிவித்துள்ளது. RSS கொள்கைகளை பின்பற்றுவதற்கு பதிலாக இந்திய அரசியல் சாசனத்தை பிரதமர் narendra modi படிக்க வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுக் கொண்டுள்ளது.